விரல் அசைச்சு சில பேர் அத்தையாத்துல விரல் ஆட்டுறாங்க, சில பேர் ஆட்ட மாட்டேங்கிறாங்களே, என்ன காரணம்னு சொல்லி கேட்கறாங்க. விரல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை பத்தி சொல்லும் பொழுது நான் எப்படி தொழுதனோ அப்படி தொழுவோம்னாங்க. சல்லு கமாரா ஐத்துமுனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுவுங்கள். தொழுகைங்கிறத நான் கண்டுபிடிக்க முடியாது, தொழுகையினுடைய முறைகளை நான் உருவாக்க முடியாது. தொழுகை என்று நபிகளார் எப்படி தொழுது காட்டினாங்களோ அப்படிதான் நம்ம தொழுகணும். அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதாங்க என்பது நபி மொழிகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரொம்ப விரிவா ஆதாரபூர்வமான நூல்கள்ல ஆதாரபூர்வமான அறிவிப்பாளர்கள் வழியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியை எடுத்து பார்க்கும்போது அதுல ஒரு நபித்தோழர் வாயில் இப்னு ஹுஜுர் அப்படிங்கிறது அவருடைய பேரு. அவர் என்ன பண்றாருன்னா பக்கத்து ஊர்ல இருந்து வர்றார். மதீனாவுக்கு பக்கத்துல ஊர்ல உள்ள ஊரை சார்ந்தவர். அவர் வந்து மதீனாவுல வந்து ரசூலுல்லாஹ் எப்படி தொழுகிறாங்க என்பதையெல்லாம் பார்த்து அவங்களுடைய வழிபாட்டு முறைகளை எல்லாம் கற்றுக்கொண்டு நம்ம ஊர்ல இருக்கிற மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு மதீனாவுக்கு வர்றார். வந்து கொஞ்ச நாள் தங்கி இருந்து ரசூலுல்லாஹ் பார்க்கிறார். அவர் தான் இந்த தொழுகை முறையை பற்றி அறிவிக்கிறார், ரசூலுல்லாஹ் எப்படி தொழுதாங்க அப்படிங்கிறத. தக்பீர் கட்டினதுல சொல்லிக்கிட்டே வர்றார். ஓதுனது, ருக்குக்கு போனது, சஜிதாக்கு போனது, அத்தையாத்துக்கு வந்தது. அத்தையா திருப்பில ரசூலுல்லாஹ் அமர்ந்தார்கள். தனது நடுவிரலாலும் பெருவிரலாலும் வட்டமிட்டார்கள். ஆட்காட்டி விரலால் ஒருவரை அழைப்பதை போல அசைத்தார்கள். ஒத்த விரலால கூப்பிடுறதா இருந்தா அப்படித்தானே, ஒருத்தரை அழைக்கிற மாதிரி அசைத்தார்கள் என்று அந்த நபித்தோழர்கள் அறிவிக்கக்கூடிய அந்த செய்தி ஆதாரபூர்வமான நபிமொழிகளில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த செய்தியை அடிப்படையாக கொண்டுதான் அசைச்சு தான் தொழணும், அசைக்காம தொழக்கூடாது என்று நாம சொல்றோம். கூடுதலாக அந்த நபித்தோழர் அதை வலியுறுத்துறாரு. எப்படி வலியுறுத்துறாருன்னு கேட்டா, வந்துட்டு நான் போயிட்டேன், கொஞ்ச காலத்துக்கு பிறகு திரும்ப வந்தேன். திரும்ப வரும்போது அது கடுமையான குளிர்காலமா இருந்துச்சு. மக்கள் எல்லாருமே கம்பளி போர்வையை போட்டு போர்த்தி கொண்டு தொழுதுகிட்டு இருந்தாங்க. அப்பமும் நான் கவனிச்சேன், அவங்க போர்வைக்கு மேல விரல் அசைந்ததை கவனிச்சேன். போர்வையை போட்டு தொழுதுறாங்க, கையெல்லாம் மூடி இருக்கு, அது உள்ளுக்குள்ள விரல் இப்படி ஆடிச்சு அப்படி அவ்வளவு கன்ஃபார்மா சொல்றேன். அப்ப விரலை அசைச்சு தான் தொழுகணும் என்பது அப்படி தெளிவாக இருக்கிறது ஒண்ணு. இதை மறுக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இதே இந்த அத்தையா தீர்ப்புல இருக்கிற இந்த செய்தியை பத்தி சொல்லக்கூடிய வேற அறிவிப்புகள்ல இஷாரா செய்தார்கள், ஆட்காட்டி விரலால் இஷாரா செய்தார்கள் ஒரு வார்த்தை வருகிறது. அந்த வார்த்தையை வைத்துக் கொண்டு இஷாரா என்ன தெரியுமா, சுட்டி காட்டுதல் அர்த்தம். இஷாரானா சுட்டி காட்டுதல், ஆமா அந்த அர்த்தம் இருக்கு. அப்புறம் ரசூலுல்லாஹ் விரலை கொண்டு சுட்டி காட்டினாங்க, இப்படி அதான் சுட்டி ஒரு ஆள் போறாரு அப்படின்னு காட்டுவோம்ல, அப்ப இப்படி நீட்டுறதுக்கு பேரு தான் இஷாரா. ரசூலுல்லாஹ் நீட்டி இருக்கிறாங்க, நம்ம நீட்டதான் வேணும்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா அவங்க ஒரு விஷயத்தை கவனிக்க மறந்துட்டாங்க. என்ன மறந்துட்டாங்கன்னு கேட்டா, சுட்டி காட்டுதல், இஷாரா என்கிற வார்த்தைக்கு சுட்டி காட்டுதல் என்ற அர்த்தம் இருக்கிறது. ஆனால் இந்த சுட்டி காட்டுதல் என்பது விரிந்த அர்த்தத்தை உடையது. சுட்டி காட்டுதல்னா என்ன? பல்வேறு வகையான சுட்டி காட்டுதல் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நம்முடைய வாயால சொல்லாம உடல் உறுப்புகளால் உணர்த்துவதற்கு பேர் தான் சுட்டி காட்டுதல் அர்த்தம். உதாரணமா சொல்றதா இருந்தா, இப்ப ஃபேனை போடணும், ஒரு பையன் அங்க நிக்கிறாரு, அவர்கிட்ட சொல்லி ஃபேனை போட சொல்றேன், தம்பி ஃபேனை போடு அப்படின்னு சொல்லிட்டோம்னா வாயால சொல்லிட்டேன்னு அர்த்தம். அப்படி சொல்லாம அப்படிங்கிறேன், இது ஃபேனை போடுன்னு சுட்டி காட்டுறேன்னு அர்த்தம்.
தண்ணி வேணும், அண்ணா கொஞ்சம் தண்ணி கொடுங்கண்ணே அப்படின்னு வாயை திறந்து கேட்டா வார்த்தை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறேன். தண்ணி அப்படி அப்படி செய்ய பண்றேன். இது தண்ணி வேண்டும் என்று சுட்டி காட்டுதல். சுட்டி காட்டுதல் என்பது நீ விரிந்த பொருளை கொண்டிருக்கிற ஒரு வார்த்தை. சாப்பிடுறேன்னு சுட்டி காட்டலாம், தூங்குறேன்னு சுட்டி காட்டலாம், ஓடுறேன்னு சுட்டி காட்டலாம், நடக்கிறேன்னு சுட்டி காட்டலாம். இப்ப நபிகளார் என்ன சுட்டி காட்டினாங்க என்பது அவங்க சொல்லக்கூடிய அறிவிப்புகள்ல இல்லை. சுட்டி காட்டினாங்கன்னு இருக்கிறது. அந்த அறிவிப்போடு நாம சொல்லக்கூடிய அறிவிப்பையும் சேர்த்தா சுட்டி காட்டினாங்க, ஒரு ஆளை அழைக்கிற மாதிரி சுட்டி காட்டினாங்க. அந்த சைகை எப்படி இருந்துச்சு தெரியுமா? ஒரு ஆளை கூப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி. அப்புறம் ரெண்டு ஹதீஸையும் மேட்ச் பண்ணி ஒரு முடிவுக்கு வர்ற மாதிரி நம்முடைய முடிவு இருக்கிறது. அவங்களுடைய முடிவு தெளிவற்றதாக அரைகுறையானதாக இருக்கிறது. இஷாரா செஞ்சாங்க அப்படின்னா சுட்டி காட்டுதல், சுட்டி காட்டுதல்லாம் இப்படி இதுக்குதான் அப்படின்னு மொட்டையான குறைவான பொருளை கொண்டு அந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. எனவே விரலை அசைத்து தான் தொழ வேண்டும் என்பது நபிகளாரிடமிருந்து நாம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடம். விரலை அசைச்சு தான் தொழுகணும் ஒண்ணு. ரெண்டாவது, சில ரக்காத்துகள்ல மௌனமா ஓதுறோம், சில ரக்காத்துகள்ல சப்தமா ஓதுறோமே, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. காரணம் தெரியல. காரணம் ரசூலுல்லாஹ் சொல்லல. நபிகளாருக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தொழுகை முறையை கற்றுக் கொடுத்தாங்க. சுபுவுக்கு வந்தாங்க, இப்படி ஓதி சத்தமா ஓதி காட்டி தொழ வச்சாங்க. லுஹருக்கு வந்தாங்க, மௌனமா ஓதி காட்டி தொழ வச்சாங்க. அசருக்கு வந்தாங்க, மௌனமா ஓதி தொழ வச்சாங்க. ஜிப்ரீல் எப்படி ஓதி தொழ வச்சாங்களோ அது போல ரசூலுல்லாஹ் நமக்கு தொழுகை நடத்திட்டாங்க. அதுக்கு காரணம் நமக்கு சொல்லப்படலை. நிறைய காரணங்கள் ஆளாளுக்கு சிந்திச்சு சொல்றாங்க, இதுவா இருக்கும் அதுவா இருக்கும் அப்படியெல்லாம் நிறைய சொல்றாங்க. ஆனாலும் நபிகளாரிடமிருந்து திட்டவட்டமாக இதுக்கு இதுதான் அர்த்தம், இந்த காரணத்தினால தான் சத்தமா ஓதுறோம், இந்த காரணத்தினாலதான் மௌனமா ஓதுறோம் அப்படின்னு சொல்லப்படலை. அதனால காரணம் தெரியாட்டியும் பரவாயில்ல, ரசூலுல்லாஹ் செய்ய சொன்னாங்க செஞ்சிருவோம் அப்படின்னு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.